இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து சொரக்காய் சட்னி அரைச்சி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றுறேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மிளகா வத்தலும் பச்சை மிளகாயும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி எடுத்தேன். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். நல்லா வறுத்துக்கிறேன் உளுந்தை வாசம் வர்ற முடிய. இப்போ உளுந்து நல்லா வறுந்துருச்சு. ரெண்டு பெரிய வெங்காயம் போடுறேன். பத்து பல் பூண்டு, ஒரு பீஸு புளியும் போட்டு நல்லா வதக்கி எடுக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு பெரிய தக்காளி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ போட்டிருக்கேன். ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ நூற்றம்பது கிராம் சொரக்காய் சேர்த்துருக்கேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு தட்டை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடுறேன். இப்போ நான் நல்லா வதங்கிருச்சு. நான் அடுப்பை குறைச்சி வச்சுட்டேன். ஒரு கைப்பிடி மல்லி இலையும் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். அந்த சூட்டில் வதக்கிட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா இப்போ நான் ஒரு தட்டுக்கு இதை மாற்றி நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு கரண்டி வச்சுருக்கேன். ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பும் போட்டு பொரியட்டும். இப்போ நல்லா உளுந்து பொரிஞ்சிருச்சு. ரெண்டு மிளகா வத்தலும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரியட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காய பொடி போட்டுட்டு நம்ம சட்னிக்கு மாற்றிடலாம். இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து சொரக்காய் சட்னி அரைச்சி காமிச்சிருக்கேன். இது தோசை, இட்லிக்கு, சாதத்துலேயும் பரட்டி சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.